அவையோர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
Eighteen not
என்னுடைய இனிய நண்பர் சுப்பிரமணியன் அவர்கள் தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயது பதினோரு நூல்களை எழுதியிருக்கிறார். இந்த நூல்களில் அவர் பயண நூல்னு ரெண்டு நூல்கள் எழுதி ஒரு நூலினுடைய விமர்சனத்தை நம்முடைய அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் அவர்கள் மிக அழகாக சொல்லிவிட்டு போனார். இமயத்திற்கு அப்பால் உள்ள நாடுகளை அவர் சுற்றுப்பயணம் செய்தது பற்றி என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். இந்த நூலெல்லாம் ஏன் எழுதுகிறார் இவர்? அவரோட நான் கொஞ்ச நேரம் பேசுவேன். அவர் கேட்டபோது நான் பெற்ற அனுபவங்கள்லாம் மற்றவர்களுக்கு போய் சேரணும், அதுக்காக நானும் ஒன்பது நூல் எழுதியிருக்கேன். என்னுடைய எண்ணமோ நான் கற்றதும் பெற்றதும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக. ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்டதெல்லாம் என்னோடையே சேர்ந்து என்னுடைய மண்ணில் நான் புதைக்கப்படும் போது என் அறிவும் புதைக்கப்படுமானால் அது பயனில்லை. ஆங்கில எழுத்தாளர் ஒருத்தர் இருந்தார், டாட் ஹென்றி என்று பேர். அவர் ஒரு முறை ஒரு கருத்தரங்கத்துக்கு போயிருந்தார். அந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர் அந்த கருத்தரங்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உலகத்திலேயே ஒரு உன்னதமான, அதாவது செல்வ செழிப்பான இடம் எதுன்னு கேட்டார். ஒருத்தர் எழுந்து சொன்னாரு, நிறைய எண்ணெய் கிணறுகள் இருக்கிற கல்ஃப் கண்ட்ரிஸ்ன்னு சொன்னார். இன்னொருத்தர் எழுந்து சொன்னாரு, இல்ல வைர சுரங்கங்கள் இருக்கிற ஆப்பிரிக்கான்னு சொன்னார். அந்த தலைவர் சொன்னாரு, ரெண்டுமே இல்லை. எது வந்து ரொம்ப வந்து உயர்ந்த செல்வ செழிப்பான இடம்னா சுடுகாடுன்னு சொன்னார். ஏனென்னா அங்கதான் மனிதர்கள் புதைக்கப்படுகிறார்கள், அறிஞர்கள் புதைக்கப்படுகிறார்கள், அவர்கள் கற்றுக்கொண்ட கொண்ட ஞானம் புதைக்கப்படுகிறது.
அவர்களுடைய எண்ணங்கள் புதைக்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து அந்த மனிதர்களோடு அவைகளும் புதைக்கப்படுவதால் அதுதான் வந்து செல்வ செழிப்பான இடம்னு சொன்னார். உடனே டாட் ஹென்ரிக்கு ஒரு பொறி கிடைச்சிது. ஒரு எழுத்தாளனுக்கு எங்கேயாவது ஒரு பொறி கிடைக்கும், அந்த பொறியை வச்சுக்கிட்டு தான் எழுதுவான். இந்த டாட் ஹென்ரிக்கு என்ன பொறி கிடைத்தது என்றால், ஒரு புத்தகம் எழுதுவதற்கான தலைப்பு டை எம்டி, நீ வெறுமையாக இறந்து போ அப்படின்னு தமிழ்ல அர்த்தம். டை எம்டி ஏன்னா நீ சாவதற்கு முன்னால் நீ என்னென்னலாம் சம்பாதித்தாயோ உன்னுடைய அறிவு, ஞானம், கற்றது பெற்றது எல்லாத்தையும் மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டு வெறும் கையோடு வெறுமையாக இறந்து கொள். அது மாதிரி அவர் இந்த நாட்டில் பயணம் பண்ணது மட்டும் இல்லை, வெளிநாட்டில் பயணம் பண்ணதெல்லாம் சேர்த்து ரொம்ப அழகாக ஒரு நூல் வடிவில் கொடுத்திருக்கிறார். ராஜாளி பார்வை, இந்த பேர்ட்ஸ் வியூன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். பேர்ட்ஸ் வியூனா மேலே உச்சத்திலிருந்து பார்க்கறது. உச்சத்திலிருந்து பார்க்கிற பொழுதுதான் எல்லாம் தெரியும். அது கழுகு பார்வைன்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. கழுகை வந்து அவர் கொண்டு வராமல் ராஜாளின்னு சொல்லி அவருடைய உயர்ந்த எண்ணத்தை அதில் பதிவு செய்கிறார், ராஜாளியின் பார்வையில். இதில் இந்த புத்தகத்தில் ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்று வந்து ஐரோப்பிய பயணங்கள், இன்னொன்று அமெரிக்க பயணங்கள். இவர் பிரயாணம் பண்றதுக்கு முன்னால பாஸ்போர்ட் வாங்கணும். இந்த நூலில் தான் ஐயா நான் பாஸ்போர்ட்டுக்கு கடவுச்சீட்டு என்பது தமிழ் என்று தெரிந்து கொண்டேன். கடவுச்சீட்டு, அந்த கடவுச்சீட்டை வாங்கி பத்து வருஷம் சும்மா வச்சிருந்தார். அது காலாவதி ஆயிடுச்சு. ஏன்னா வாங்கணும்னு ஆர்வம் இருந்தாலும் கூட போகிற வாய்ப்பு இல்லை, பண வசதி இல்லை. இப்படி காலதாமதமானதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வாங்கினவர் காலாவதி ஆயிடுத்து திரும்பவும் வந்து புதிதாக வாங்குகிற பொழுது கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் சேர்த்து வாங்குகிறார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அப்பதான் ஐரோப்பிய பயணங்கள் தொடர்றார். இந்த ஐரோப்பிய பயணங்கள்ல பன்னெண்டு பகல்கள், பதிமூணு இரவுகள் ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்ற ஒரு இதுக்கு போறார். இந்த ஐரோப்பிய ஒன்றியம் அப்படின்றது ஆங்கிலத்துல வந்து யூரோப்பியன் யூனியன் சொல்லுவாங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் சொல்ற அந்த பகுதிகள் இருக்கு பாருங்க, அது வந்து இர முப்பத் இருபத்தி ஏழு நாடுகள். ஒரு இடத்துல இருபத்தி எட்டு எழுதிருக்கீங்க, இருபத்தி ஏழு நாடுகள், பல இடங்கள்ல இருபத்தி ஏழு குறிப்பிட்டிருக்கார். இருபத்தி ஏழு நாடுகளுடைய ஒன்றியம் அது.
அந்த இருபத்தி ஏழு நாடுகள் சேர்ந்து என்ன ஜனத்தொகை தெரியுங்களா? நாற்பத்தி ரெண்டு கோடி. அவர் எழுதின போது நாற்பத்தி ரெண்டு கோடி, இப்போ நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி. அவர் வந்து எழுத காலத்துல இந்தியாவுடைய ஜனத்தொகை நூத்தி முப்பது கோடி, இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி, ஏறிக்கிட்டே இருக்கு. ராஜீவ் காந்தி இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிறதுக்காக விமானத்தில் ஏறினார். ஏறி பயணப்பட்டு அமெரிக்காவில் விமானம் இறங்குச்சு, தரை இறங்குச்சு. வெளியே வந்ததும் பத்திரிகையாளர் அவரை பார்த்து கேட்டாங்க, இந்தியாவுடைய ஜனத்தொகை என்னன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் நூற்றி ஒம்பது கோடின்னு. அந்த பத்திரிகையாளர் சொன்னார், இல்லை நூற்றி பத்து கோடி அப்படின்னா. நான் பிளேன் ஏறும்போது நூற்றி ஒம்பது கோடி இருந்தது அப்படின்னாரு. அவர் வந்து இறங்குறதுக்குள்ள ஒரு கோடி போயிடுச்சா. அதுதான் இந்தியாவுடைய நிலைமை. அப்படி இவர் வந்து யூரோப்பியன் யூனியன் பார்த்த காலத்துல நாற்பத்தி ரெண்டு கோடி, இப்போ நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு கோடி. அப்போ இந்தியாவுடைய ஜனத்தொகை நூற்றி முப்பது, இப்போ நூற்றி நாற்பது கோடி. அப்போ நம்மளதுல ஒன் தேர்ட் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு இவர். அந்த யூரோப்பியன் யூனியன் இருபத்தி ஏழு நாடுகள் சேர்த்தாங்க. அதுல முக்கியமான முதல் நாடு வந்து இங்கிலாந்து. அவர் சொல்றாரு, இங்கிலாந்துல ஒரு நாள் தான் இருந்தேன், இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருந்தேன். அதுக்குள்ளேயே கொஞ்சம் பார்த்துருக்காரு, தேம்ஸ் நதியை பார்த்துருக்காரு. அப்புறம் சேஞ்ச் ஆஃப் கார்ட்ஸ், அந்த அரண்மனைக்கு எதிரில் குதிரைகள்லாம் வந்து அணிவகுப்பு நடக்கும். அந்த அணிவகுப்பு வந்து ஒரு சாரார் இன்னொரு சாரார் இடத்தில் ஒப்படைத்து விட்டு மாறுவார்கள். அதான் சேஞ்ச் ஆஃப் கார்ட்ஸ்னு பேரு. நான் இங்கிலாந்துக்கு போயிருந்த பொழுது அதை பார்த்தேன். அந்த குதிரைகளுடைய அழகு என்னை கவர்ந்தது. அதனால அருகில போய் ஒரு குதிரையை தொட்டு பார்த்தேன். ஏன்னா மினுமினுப்பாக இருக்கிறது, அவ்வளவு அழகான குதிரைகள். அந்த அணிவகுப்பு கண்கொள்ளா காட்சி. அதெல்லாம் பார்த்தேன்னு சொல்றார். லட்சுமி நாராயணன் கோயில் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னும் ஒரு பார்க்காதது நிறைய இருக்கு, நான் பார்த்தது நிறைய இருக்கு. நான் என்ன பண்ணேன், ஐரோப்பிய பயணம் நான் போன போது பதினேழு நாட்கள் நான் அங்கேயே தங்கி பார்த்து வந்தேன். அதனால இங்கிலாந்துல வந்து பல பகுதிகளை துல்லியமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவர் வந்து ரெண்டாவது பார்த்தது நெதர்லாண்ட்ஸ். நெதர்லாண்ட்ஸ் வந்து ஹாலண்டுன்னு சொல்லுவாங்க.
இப்போ உலகத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா மனுஷன் இருக்கிற இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா நாம அது ஃபின்லாண்ட் அப்படின்ற பகுதி. அந்த ஃபின்லாண்ட் அப்படின்றது வந்து இந்த இதுல வரல, ஐரோப்பிய யூனியன்ல வரல, அதனால தான் ஐயா பார்க்கல. அது வந்து நம்பர் ஒன். ஆனா ஐயா வந்து பார்த்தது இடம் ஒன்று நெதர்லாந்து, அது வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு. அந்த நெதர்லாண்ட்ஸ் வந்து அந்த இடத்துல ஒரு தம்பதியர்களை சந்திக்கிறார் அவர். அந்த வயதான தம்பதியர்களை சந்திக்கிறார். அந்த தம்பதியர்களை போய் பார்த்து நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க காரணம் என்னன்னா கேட்கிறார். இப்ப ஃபின்லாண்டு வந்து நம்பர் ஒன்னு சொன்ன happiest place on the earth. இந்த ஃபின்லாண்டில் வந்து ஏன் அவ்வளோ மக்கள் வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறார்கள்? நெதர்லாண்ட்ஸ் அஞ்சாவது இடத்துல இருக்கு, ஏன் அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா, ஒன்று வருமானம், ரெண்டாவது ஒரு தோழமை உணர்வு. நான் அடுத்தவரோடு பழகுகிற முறை, தோழமையோடு பழகுகிற முறை, கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கிற இணக்கம், இதெல்லாம் தான் காரணம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க நெதர்லாண்ட்ஸு பிறகு பிரான்ஸ் போறார். பிரான்ஸுக்கு போனா இவர் வந்து அந்நியர்னு யாரும் நினைக்கல, இவர் நம்ம ஊருக்காரர்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பிரெஞ்சு பேர்டு வச்சிருக்காரு இவரு, ஏற்கனவே பிரெஞ்சு பேர்டு வச்சிருக்காரு, பிரெஞ்சுக்கார மாதிரி தான் இருக்காரு, முக அமைப்பு இருக்கு, நிற நிறம் இருக்கு. அதனால அவர் அந்நியர் இல்லை, பிரான்ஸ் நாட்டில் அந்நியர் இல்லை இவர். அதை கூட எழுதியிருக்கீங்க இங்கே, பிரெஞ்சு பிரெஞ்சு பேர்டு அப்பயே வச்சுட்டீங்க போல் இருக்கு, அப்பவே வச்சுட்டாரு. அதனால அந்நியர் இல்லை, பிரான்ஸ் நாட்டில் அந்நியர் இல்லை. அங்கே போன பிறகு அவருக்கு ஒரு ஞாபகம் வருது, அவருடைய நண்பர் ஞாபகம் வருது. நான் ஒரு முறை சுப்பிரமணிய ஐயாவை கேட்டேன், நீங்கள் எழுதுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக ஏதாவது இருந்திருக்கணும், என்ன அதுன்னு கேட்டால் ஒரு நட்பு. அது என்னன்னா ஜெயகாந்தனோடு அவர் கொண்டிருந்த நட்பு. ஜெயகாந்தன் அவருடைய நண்பர், ரொம்ப நெருக்கமாக பழகினவர். ஜெயகாந்தன் எழுதுனா பாரிஸுக்கு போ அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதுனான். அது ஞாபகம் வந்துடுது அவருக்கு. பாரிஸுக்கு போ போயிட்டார் அவருக்கு. பாரிஸுக்கு போயிருக்காரு, ஈஃபில் டவரில் ஏறி இருக்காரு, ரொம்ப உயரமான டவர். ஈஃபில் டவரில் ஏறி ஏறி செகண்ட் ஸ்டேஜ். அது வரல தான் நானும் போய் பார்த்தேன். அங்கேருந்து பார்க்குற பொழுது நான் சின்ன சின்ன மனிதர்களாக இருக்காங்க.
இந்த ஆறு போ அந்த நதி போகிற அழகு ரொம்ப அற்புதமான இடம் அது. ஒரு தனி மனிதன் கட்டிய அந்த ஈஃபில் டவர் என்கிற பிரம்மாண்டம், அதை பார்த்துருக்கிறார். அப்புறம் தெருவில் வந்து தெரு ஓரத்தில் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது ஏன் இந்தியாவில் முடியல? அது வந்து கேவலமாக நினைப்பாங்க அது இந்தியாவில். பிரான்ஸில் அது வந்து சாதாரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அந்த மாதிரி பார்த்தேன். அங்கே உட்கார்ந்து சாப்பிட்ருக்கேன். காரணம் ஒன்று உண்டு. நீங்கள் மேலை நாடுகளில் பிரான்ஸ் உட்பட எப்போ மழை ஏதாவது பெஞ்சிட்டு இருக்கும், இல்லைன்னா பனி பெய்யும், ஈரம் இருக்கும், புழுதி இருக்காது. நம்ம வறண்ட பூமி, இந்தியாவில் வறண்ட பூமி, எப்போ புழுதி காற்று தான். ஒரு காற்று வந்துச்சுன்னா புழுதி எப்படியும். நீங்கள் எப்படி தெருவோரம் உட்காந்து சாப்பிட முடியும்? முடியாது. எவ்வளவு சுத்தமாக இருந்தாலும் கூட இந்த புழுதி காற்றுல நீங்கள் தெருவோரம் உட்கார்ந்து சாப்பிட முடியாது. அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதுக்கான பதில் தான். அப்புறம் இந்த இங்கிலாந்து சொன்ன, இங்கிலாந்து வந்து உலக நாடுகள்ல ஹாப்பியஸ்ட் நாடுகள்ல ரேங்க் எவ்வளவு தெரியுங்களா? பதினஞ்சு. அதுக்கு பிறகு பெல்ஜியம், பெல்ஜியத்தினுடைய ரேங்க் என்ன தெரியுங்களா? பனிரெண்டு. சரி, எல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு வர்றேன். இந்தியாவுடைய இது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகளை வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம நாடு நூத்தி இருபத்தி ஆறாவதுல இருக்குது. ஐயா, நம்மள எவ்வளவு சோகமா இருக்கோம். நாம் வந்து சந்தோஷமாகவே இல்லை. நமக்கு முன்னால இருக்கிற சில நாடுகள்ல லிபியா, பாலஸ்டீன், ஈராக் இதெல்லாம் நமக்கு முந்தி இருக்கு. என்ன அவர்கள அவர்களை விட நாம என்ன குறைந்தவர்கள்னா நமக்கு அந்த சந்தோஷம் இல்லை, தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோம். அதை எங்கேயாவது தேடி தான் கண்டுபிடிச்சி நாம வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து அவர் கண்டறிந்து எழுதியிருக்கிறார் பெல்ஜியம் நாட்டு. அப்புறம் இத்தாலி போயிருக்காரு. இத்தாலியில வந்து சாவுக்கு கோபுரம் அப்படின்னு இடத்துல நிறைய வெளிநாட்டு கட்சிக்காரர்கள் வருவாங்க. என்னன்னா ஆங்கிலத்துல அவர்களுக்கு டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுக்கணும். அவர்கள் வாங்குகிற சொத்து, அவர்கள் குடியிருக்கிற குடியிருப்புகளுக்கான ஆவணங்கள் இதெல்லாம் ஆங்கிலத்தில் எழுதி கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அதனால நிறைய தொடர்பு எனக்கு பல நாட்டு மனிதர்களோடு எனக்கு இங்கே வழக்கறிஞர் என்கிற முறையில் தொடர்பு. அப்படி ஒரு முறை என்னிடத்துல ஒரு இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க.
அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது அவங்க கேட்டாங்க, இங்கே வந்து பிஸ்ஸா எங்கே கிடைக்கும் நல்லா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இத்தாலி தான் தாயகம், பிஸ்ஸாவுக்கான தாயகம் இத்தாலி தான். ஏங்க நீங்கள் தான் தாயகம், நீங்கள் வந்து உங்கள் உணவை இந்தியாவில் தேடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை, உண்மை நீங்கள் சொல்கிறது உண்மைதான், ஆனால் எங்களால் வந்து அதை இங்கே தவிர்க்க முடியலையே, அதனால் கேட்குறேன். அவங்களுக்கு ஒரு இடம் நான் சொன்னேன், இந்த இடத்துல வந்து பிஸா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறேன். அந்த அதை வந்து இத்தாலியில் பிஸா பார்த்துருக்காரு. மைக்கேல் ஏஞ்சலோ என்கிற சிற்பி அவனுடைய சிற்ப நுணுக்கங்களை பார்த்திருக்கிறாரு. அப்புறம் ரோம் நாட்டுக்கு போயிருக்கார். ரோமில் வந்து ரொம்ப முக்கியமானது ஆல் ரோட்ஸ் லீட் ரோம். அதுதான் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சொலவடை. எல்லா தெருக்களும் ரோம் நோக்கி போகிறது ஒரு அமைப்பு. ஏன்னா நீங்கள் மதுரையில் போனீங்கன்னா அதை பார்க்கலாம். மதுரையில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலை மையமாக வைத்து அனைத்து சாலைகளும் போகிறது. அதுபோல் ரோம், அந்த அழகு, கம்பீரியம், கொலேஜியம் போய் பார்த்தேன்னு சொல்கிறாரு. வாட்டிகன் சிட்டி உலகத்தில் ரொம்ப சின்ன நாடு அப்படின்னா எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு பேர் தான் அங்கே இருக்காங்க. ரொம்ப சின்ன நாடுன்னா வாட்டிகன் தான். வாட்டிகன் நாட்டில் வந்து போப் இருக்கார். புதன்கிழமை தோறும் போப் தரிசனம் கொடுப்பார். அதை பார்க்குற, வாட்டிகன் சிட்டியை பார்க்குற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அவர் இந்த புத்தகத்தில் ஒரு சங்கதி சொல்லியிருக்கார். அவர் பியூசி படிக்கும்போது, அநேகமாக பதினேழு வயசு இருக்கும் பியூசினா. பியூசி படிக்கும்போது ஒரு சினிமா பார்த்தார், சிவந்த மண் அப்படின்னு ஒரு சினிமா பார்க்குறார். சிவாஜி கணேசன் நடித்தது. அது வந்து சுவிஸில் எடுத்த ப படம். சுவிட்சர்லாந்தில் பாட்டு, ஒரு பாட்டு. அதை பார்க்குறாரு, ஒரு ஏக்கம் வருது. ஐயோ இது இது இதெல்லாம் நாம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் பதினேழு வயசுல. அந்த ஏக்கம் அறுபது வயசுக்கு பிறகு அவருக்கு நிறைவேறி சுவிட்சர்லாந்தை போய் பார்க்கிறார். அதெல்லாம் கடவுள் கொடுக்குற வரம். நீங்க வந்து ஒரு ஏக்கம் அப்படின்றத வெறும் ஏக்கமாகவே வைத்திருக்க கூடாது. அதை அடைவதற்கான முயற்சி உங்களுக்கு வேண்டும். அது இருந்தது அவருக்கு, அதனால அவரால் பார்க்க முடிந்தது. சுவிட்சர்லாந்தில் அவர் முக்கியமாக சொல்கிறார் வாட்சி, சுவிட்சர்லாந்து வாட்சி வந்து ரொம்ப சுவிஸ் மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஹெச்எம்டி, ஹெச்எம்டி நம்ம ஊர், அந்த மாதிரி சுவிட்சர்லாந்து வாட்ச். சுவிட்சர்லாந்து வந்து உலகத்தில் ரொம்ப அழகான ஒரு இடம். நான் இந்தியாவிலே எல்லா இடங்களும் பார்த்துருக்கிறேன். கேரளாவுக்கு நான் போன போது சொன்னார்கள், இது கடவுளின் பிரதேசம் என்று சொன்னார்கள், காட்ஸ் ஓன் கண்ட்ரியா. நான் காஷ்மீருக்கு போயிருந்தேன், ரொம்ப இதை விட அழகாக இருக்கு. இது என்னன்னு கேட்டேன். கடவுளின் தோட்டம், தோட்டம், backyard of God, God's பேக்யார்டா அது, இது காட்ஸ் ஓன் கண்ட்ரியா. அப்போ சுவிட்சர்லாந்து ஹெவன் ஆன் எர்த், பூமி பந்தின் மீது இருக்கிற சொர்க்கம் சுவிஸ். அந்த சுவிஸ் நாட்டுக்கு போயிருக்கார். சுவிஸ் நாட்டில் போன போது அவர் அங்கே பார்த்த ஒரு சின்ன சங்கதியை சொல்றார், ரொம்ப அற்புதமா. அங்கே தனி மனித வருமானம் என்ன பாருங்க, எந்த மாதிரியான நோக்கங்கள்லாம். ஒரு நாடுக்கு போனோம்னா ஏதோ போனோம், பார்த்தோம், சாப்பிட்டோம், வந்தோம்னு இல்லை, ஒரு நுட்பமான சில சங்கதிகளை உணர்ந்து எழுதியிருக்கிறார். இப்போ தனி மனித வருமானம் அப்படின்றதான் ஒரு ஆட்சியாளர்களுடைய ஒரு அளவுகோல். ஒரு கட்சி ஒரு நாட்டை ஆளுகிறது என்று சொன்னால் அந்த நாடு தனி மனித வருமானத்தில் உயர்ந்திருக்கிறதான்னு பார்க்கணும். நம்ம தனி மனித வருமானம் இந்தியாவில் எவ்வளவு தெரியுங்களா? தொண்ணூத்தி எட்டாயிரம் ஒரு வருஷத்துக்கு, தொண்ணூத்தி எட்டாயிரம். சுவிட்சர்லாந்துல தொண்ணூத்தி ரெண்டாயிரம் டாலர், அதாவது நம்ம நாட்டை விட எழுபத்தஞ்சு மடங்கு அதிகம் சுவிட்சர்லாந்துல. செல்வ செழிப்பா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஹாப்பியஸ்ட் பிளேஸ் ஆன் எர்த்னு சொல்லி சொன்னோம்னா எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க சுவிட்சர்லாந்து. காரணம் தான் தனி மனித வருமானம் உயர்ந்திருக்கிறது. அருமையான இயற்கை அள்ளி கொடுத்திருக்கிற அந்த வளங்கள். அதனால்தான் மண்ணுலகத்திலே அது வந்து ஒரு சொர்க்கம்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் ஜெர்மனிக்கு போறாரு, முனிச் குழந்தை இயேசு சிலையெல்லாம் பார்க்கிறார். ஆஸ்திரியா போறாரு, தங்கக்கூரை அமைந்திருக்கிறத பார்க்கிறாரு. இப்படி பன்னெண்டு நாள்ல இவ்வளவும் பார்த்திருக்காரு, இவ்வளவு சங்கதிகளையும் சொல்றாரு. இதுதான் ஐரோப்பிய பயணம். அடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா New York, Washington, Las Vegas, San Francisco, NASA இருக்கிற கோகோ தீவு, இதுதான் அவர் பார்த்திருக்கார். அது பிரம்மாண்டம், உலகத்துல பிரம்மாண்டமான ஒரு நாடுன்னு சொல்லி சொன்னோம்னா அது அமெரிக்கா தான். என்னுடைய பேரன் அமெரிக்காவில் எம்எஸ் இன்ஜினியரிங் படிக்கிறார். பிலடெல்பியா, ஸ்டேட் ஆஃப் பிலடெல்பியாவில் கார்னகி மெலான் யூனிவர்சிட்டின்னு அமெரிக்காவிலே இருக்கிற பெரிய யூனிவர்சிட்டிகளில் ஒன்றில் எம்எஸ் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. ஏன்னா அவர் அதுக்கான தகுதி பெற்றவர். தாத்தா நீங்கள் அவசியம் வரணும், உங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸில் நான் டிக்கெட் வாங்கி கொடுக்குறேன் தாத்தாவுக்கும் ஆயாவுக்கும் சொல்லியிருக்காரு. அதனால் அமெரிக்காவுக்கு போகிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கலாம், கடவுள் சித்தம் என்றால். இவர் அமெரிக்காவுக்கு போன போது பார்த்ததுல நயகரா எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. ஆனால் பக்கம் நூற்றி இருபதுல அவருடைய புத்தகத்துல ஒரு குறிப்பு கொடுத்துருக்காரு. அதுதான் அமெரிக்கா. வியாபார நகரம் நியூயார்க், அரசியல் நகரம் வாஷிங்டன், கேளிக்கை நகரம் லாஸ் வேகாஸ், திரைப்பட நகரம் லாஸ் ஏஞ்சல்ஸ், அழகிய நகரம் சான் பிரான்சிஸ்கோ, உலகின் அற்புத அங்காடிகள் நெவாடா. அதுதான் அமெரிக்கா அப்படின்னு ரொம்ப அழகாக சுருக்கமாக அமெரிக்காவை பற்றி அருமையாக சொல்லியிருக்காரு. இதில் உப தலைப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. இந்த உப தலைப்புகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா தெரியும். ஒரே ஒரு உப தலைப்பு என்னை ரொம்ப கவர்ந்தது என்னன்னா, நானும் வந்து ஆறு ஏழு நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறேன். வெளிநாடுகளுக்கு போகிற பொழுதெல்லாம் அந்த பிரம்மாண்டம், அந்த உலகம் எவ்வளவு பெரியது, அதெல்லாம் பார்க்குறோம். அப்பதான் தெரியுது நாம ரொம்ப சின்ன ஆளு. நீங்க உங்களை பத்தி அப்படியே கீழே வைக்கிற மாதிரி யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. ஏன்னா நாம வந்து எளியவர்கள், இன்னும் நாம கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. அதனால அந்த ஹியூமிலிட்டின்னு சொல்றோம் பாருங்க, ஹம்பிளா இருக்குது, அது வந்து முடிகிறது. நான் எவ்வளவு சிறியவன் என்பதை நான் உணர்கிறேன், உலகம் எவ்வளவு பெரியது என்பதை நான் தெரிந்து கொண்ட போது அப்படின்னு சொல்லியிருக்கார் பாருங்க. அந்த உப தலைப்புல ரொம்ப அற்புதமா இருக்கு. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஐயா பார்க்காதது நான் பார்த்தது என்னன்னா தென்கிழக்கு ஆசியா. இப்பயே பிளான் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும், அடுத்து நாங்கள் தான் போறோம். தென்கிழக்கு நாடுகள், ஆசிய நாடுகள்ல தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூருக்கு நான் போயிருக்கேன். என்ன இதில் முக்கியம்னா, நீங்க ஐரோப்பிய யூனியனை சேர்ந்தவங்களும் சரி, அமெரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களும் சரி, எல்லாரும் விரும்பி பார்க்கவே நினைக்கிற இடம் வந்து தென்கிழக்கு ஆசியா தான், தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர். அதனால நான் ஐயா அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைப்பது என்னவென்றால், அடுத்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளை பார்த்து அற்புதமான இன்னொரு புத்தகத்தை எழுத வேண்டும்.
நான் நாலஞ்சு தடவை போயிருக்கேன் ஐயா, நாலஞ்சு தடவை போயிட்டு நான் நாலஞ்சு தடவை போயிருக்கேன்.
அவர் ஏழு ஏழு தடவை போயிட்டு வந்தார். இவர் போயிட்டாரு, அவர் போயிட்டார், நீங்க அவரோட சேர்ந்து இன்னொரு முறை போறதுக்காக பிளான் போடுறீங்க. ஆக அவருடைய மனதில் அந்த எண்ணம் தோன்றிவிட்டது. அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவார். இன்னொரு புத்தகம் நமக்கு அருமையான புத்தகம் கிடைக்க இருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி சொல்லி.
புத்தகம் முழுசா படிச்ச மாதிரியே ஒரு ரெண்டு பேருடைய உரையும் இருந்தது. ஆனா அதை முழுசா நீங்க படிக்கணும்னா இந்த ரெண்டு புத்தகமும் வாங்கி பயன்பெறுங்க. நிறைய தகவல்கள். சுவிட்சர்லாந்துல மாதந்தோறும் அந்த அரசாங்கம் வீட்டுக்கு வெளியில சில டாலர்களை கொண்டு போய் வைப்பாங்க. அவங்க திரும்ப எடுத்துட்டு போய் அரசாங்க பணத்துல கட்டிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்கு. அதை எங்க சிவலோகான்னு ஒரு ஆசிரமம் வச்சிருக்காங்க. நம்ம கா அத்தியந்தல்ல அவர் சுவிட்சர்லாந்துக்காரு. அவரு அடிக்கடி சொல்லுவாரு, எங்க நாட்டுல வந்து நாங்க சும்மா வச்சிருக்கிற பணமே அந்த மாதிரி இருக்கும், எங்களுக்கு சுஸ் வங்கியில இருந்து மட்டும் கொடுக்கறது உதவிக்காக, எங்க நாட்டுல பிறந்ததுக்காகவே கொடுக்குற அமௌண்ட் அது, நாங்க அதை தான் இந்த ஏழை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடமா மருத்துவமனையா வைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதே மாதிரி ஒரு சின்ன விஷயம், நம்ம இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒரு பெரிய தண்ணி சுத்திகரிப்பு பண்ற இடத்த உடைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருஷம் ஆயிடுச்சு. காமராஜர் காலத்துல கட்டினது அது. அதை உடைச்சிட்டு புதுசா கட்டணும்னு முயற்சி பண்ணாங்க. அவங்க ஜேசிபிலாம் வச்சு ரொம்ப நேரம் முயற்சி பண்ணாங்க, முடியலன்ட்டு மந்திரிக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்காங்க, சார் இதை உடைக்கவே முடியல சார், எல்லாம் பழசா இருந்தாலும் உடைக்க முடியல, அப்புறம் தண்ணீர் பிரச்சனை வரும், அது என்ன பண்றதுன்னு தெரில அப்படின்ட்டு. இப்போ புது நல்லவன்பாளையம் ஃபுல்லாவே வந்து ரோடு போட்டு அந்த தண்ணீர் இது பண்றாங்க. அந்த விஷயத்தை அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை கூடுதலா சொன்னாரு, அன்னைக்கு கட்டினவங்க அவ்வளவு சரியா கட்டிட்டு மீதி தொகையை எடுத்துட்டு போய் கட்டிட்டாங்க அரசாங்கத்துக்கிட்டன்னு. அந்த டெண்டர் எடுத்தவர் அணையை கட்டி முடிச்சுட்டு மீதி காசு எடுத்துட்டு போய் காமராஜ் கிட்ட தமிழ்நாடு அரசில் சேருங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு மகிழ்ச்சியாக மக்கள் இருந்த தேசம்தான் இது. ஆனால் இப்பதான் காசு காசுன்னு எல்லாரும் போக ஆரம்பிச்சு இந்தியா ஐயா சொன்ன மாதிரி நூத்தி இருபத்தி ஆறாவது இடத்துக்கு போயிருக்கு. மகிழ்ச்சியை தேடுவதில் விட்டு விட்டார்கள் என்கிற செய்திக்கு காரணமாக சொல்லியிருக்கிறார். நிறைய தகவல்கள். சுப்பிரமணியம் ஐயா சாதாரணமா தெரிவாரு, அவருக்கு எல்லாமே நண்பர்கள் தான். ஒரு சின்ன செய்தி, அவர் எல்லா விஷயத்திலையும் வந்து நண்பர்களால் தான் அவர் உயர்ந்தார்.
நீங்க நன்றிங்க. நீங்க.
இங்க வந்ததுக்கு காரணம் கூட.